அமிர்தத்தின் முன்பிறந்த விடத்தை அலங்கரிக்கக்கூடிய மாதரசியே, நீர் வாழ்க, உன் குலம் வாழ்க.
ஏய், எந்த குலத்தை சொல்ற? கையை எங்கேயா நிட்டுற?
என்னம்மா தவறு கண்ட? ஆள கடந்து அமிர்தத்தின் முன்பிறந்து விடத்தை அலங்கரிக்கக்கூடிய மாதரசியே, நீர் வாழ்க, உன் குலம் வாழ்கன்ற.
எந்த குலம் வாழ்க?
அம்மா குலம் தப்பா எடுத்துக்காத. ஆள கடந்து அமிர்தத்துக்கு முன்னாடி யாரு வந்தா? மகாலட்சுமி வந்தா. அப்படி இந்த இடத்துல லட்சுமி கடாட்சியமா இருக்கக்கூடிய பெண்மகளே, நீர் வாழ்க, உன் குலம் வாழ்க.
சரி, கையை நறுக்கியே விடுவேன், சாமியை பார்க்க மாட்டேன்.
என்னம்மா இல்ல
இன்னும் அடிக்கடி உன் குலம் வாழ்க குலம் வாழ்க எங்கேயா கையை கொண்டு வர?
அம்மா, ஏ ஆமா, பாட்டுல பாருங்க பல்லவி அனுப்பல்லவி சரணம். அதே போல பேச்சுல பாருங்க ஏத்தா இறக்கம்னு.
சரி,
நீர் வாழ்க, உன் குலம் வாழ்க.
ஐயா, ஒன்றரை வருஷமா சேவிங் பண்ணாம இருப்பாரு.
சாமி நீர் இங்க பூரா நீர் வரமாட்டேது.
உங்க பேர் என்ன பேருங்க?
எப்படி வரும்?
வாங்க, உங்க பேரு?
என் பேரு என் பேரு மயில்.
மயில்.
ஆமா,
ஓ, அதான் மயிலா கூவுறீங்க.
இவ பேரு இருளி, என் பேரு உருளி.
இருளி. அதனால உருட்டிக்கிட்டே இருக்க. அடுத்து யார் இருக்குது?
வள்ளியம்மா இருக்காங்க, சந்திக்கலாம்.
வள்ளியம்மா இருக்காங்க. போனா சந்திக்கலாமா?
இல்ல அவங்களே வந்துருவாங்க. பள்ளிக்கண்ணே வாடா.
வலிக்குதா? போடுங்க மாமா, மாமா போடுங்க.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே.
பொன்னே என் பொன்மணி, நெஞ்சில் பொங்கி வரும் நீரோட்டமே, நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லா நேரம் நான் ஏங்கினேன், வாடி வாடி மானே. ராசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட ஒன்னா நின்னு தினம் உன்னை என்ன சின்ன பொண்ணு.
கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே. என் பொன்மணியே, என்ன பொங்கி வந்த பூந்தோட்டமே.
மாலைக்கும் மாலை என் மாமே பொண்ணு சேல, அழைக்கும் ஆள அசத்தும் ஆள, சேலைக்கு மேல நான் சேர்ந்திருக்கும் சோழ, கட்டுங்க பூவ கொட்டுங்க வாழ, நீ போற வேலை இனி வேறேது வேலை, ஏ மாமே தோழ தினம் நான் சேரும் ஆள, உன்னைக்காக கூற சேல, காலம் சேர்ந்ததும் மாலை மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும், வாடி வாடி மானே ராசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட உன்னா நின்னு தினம் உன்னை இன்னும் சின்ன பொண்ணு. உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு, நினைச்சு பார்த்தா இனிக்கும் பாரு. கண்ணுக்குள் ஒண்ணு நான் கட்டி வச்சேன் பாரு, கலைப்பதாறு பிரிப்பதாறு. தேனோட பாலும் தேனுனா ஊத்த வேணும், பூவானவானோ அதில் போயாட வேணும். இனிமேலும் என்ன வேணும்? காலம் சேர்ந்ததும் மாட மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும். வாடி வாடி வாணி ராசாயே
கண்ணே கண்மணி என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசாயே ராசா கண்ணு, என்ன நம்பி வந்த ரோசா கண்ணு,
என் கையில் நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ எல்லா நேரம் நான் ஏங்கினேன்.
வாடி வாடி மானே.
வாடி வாடி மானே ராசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா கண்ணு, உன்னோட உன்னா நின்னு தினம் உன்னை இன்னும் சின்ன பொண்ணு. அண்ணே,
ஆ போட்டோ எடுக்கிறாரு எங்க ரெண்டு பேர்த்தையும். நல்லா கழுவி கொடு வைங்க.
என் அழைத்த விஷயம் என்ன?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு.
எவரு
இந்த பிரமா வலது தொடையிலிருந்து பிறந்தவர், தோற்று வித்தவர்.
பேரு?
அவர் பேர் நாய் வதரு, நாரத மகரிஷி.
நாரத மகரிஷியா? உண்மையிலேவா?
உண்மையில சத்தியமா
சத்தியமா? என்னால நம்ப முடியல. அடையாளத்தை சொல்லு.
அடையாளமா
காயாத
அந்த அடையாளம் இல்ல.
ஆ ஆ
நாரதர்னு சொன்னீங்களே, நாரதர்னு சொன்னோம்னா சில அடையாளம். இப்ப நீங்க இருக்கீங்க இல்லையா?
ஆ
இப்ப காதுல என்ன போட்டிருக்கீங்க?
குண்டலாம் கழுத்துல இருந்தா பாசி,
கழுத்துல? இது என்ன பாவாடை?
பாவாடை இல்லை வேடன்ட்டு தொங்குதா.
ஆக நாரதருக்கு சில அடையாளங்களா இருக்கும் இல்லையா?
அவர் அவருக்கும் தொங்கத்தான் செய்யுது.
என்ன
இடுப்புல வீணு
நீங்க இரண்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
நான் வாங்கணும் இல்லையா?
ஆமா
அழைத்து வாருங்கள் அந்த பெரியவரை.
வாங்க ஆவியூர் வெங்காயம் வயல்ல போட்டோம்.
ஆவியூர் வெங்காயம் பேர் போடுறது
அதைத்தான் சொன்னேன்.
கிலோ என்ன வேலை?
இல்லை நாற்பத்தி ஒரு ரூபா.
ஆயிரத்தி அறுநூறு போயிட்டு இருக்கு. வாழ்க பெண்மகளே.
நவஞானி வருக, நல்லாசை புவியாவும் போற்றுகின்ற புகழ் யானே வருக, தவஞானி வருக, நல்லாசை தருக, புவியாவும் போற்றுகின்ற புகழ் யானே வருக, தவஞானி வருக. அசையாத பொருள் எல்லாம் அசைந்தாடும் தாங்கள் இசையினிலே, ஆக்கத்தின் நோக்கத்தின் செயல் புரிந்தும் தாங்கள் இசையினிலே, திருஞான சுடரே திசை போற்றும் முனியே பெருமான் பெயர் சொல்லும் பெரும்புகழே, உங்கள் வருகை எங்கள் மகிழ்ச்சி சுவாமி தேரவழி வணங்குகிறே. தவஞானி வருக, நல்லாசை தருக, புவியாவும் போற்றுகின்ற புகழ்யானே வருக, தவஞானி வருக. வருக வருக. இசைக்கு இலக்கணமாக விளங்கும் நாரத பர்மணி வருக, கலைவாணியின் தவ புதல்வனி வருக, காவியங்களில் ஓவியமாக போற்றப்படும் உயர்ந்தவரை வருக, உலக திருத்தமரை கழகத்தின் முத்தகரே, நான் முகம் பெற்றெடுத்த நல்லவரை வல்லவரை உங்களை வருக வருகவென்று என் சார்பாகவும் இருக்கிற அனைத்து நாட்டு மக்களின் சார்பாகவும் வரவேற்று தங்கள் முற்பாதம் நான்மனையை போற்றுகிறேன் சுவாமி. இந்த அடியவளை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
அம்மா ஒரு பத்து டீ வாங்கிட்டு வாங்க, அங்கே போய் நிற்கிறேன். சாமி சாமி வேட்டுக்குள்ள பாருங்க, பெருச்சாலி எனக்கு.
உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேணும்?
நாலு வடையா
ஏய்
நமக்கு ஒரு கருப்பு முட்டாய் இருக்கு.
நம்மகிட்ட இருக்கிற வாடை ஒதுக்கி
ரெண்டு இருக்கு.
நல்லா ஆசீர்வாதம் கொடுங்க சாமி.
ஊறி போய்
நல்லது, அழகா இருக்குது உங்களுக்கு மோக்கூறு. நீங்களும் பூவோட சேர்ந்த நாறு. என்னைக்கு இந்த கலை உலகத்துல நீங்க வாழணும் ஆயுசு நூறு. ஆமா.
உங்களுடைய ஆசீர்வாதம்.
இந்த பிள்ளைக்கு விட உங்களுக்கு நல்லா
ஏய், தென்குலத்து பொன்மொழியாம் தமிழனும் தேவமரத்தை செவிக்கு வார்த்து என்புடன் மயில இன்பம் கீதம் பாடி பண்புடன் மலமந்து அன்புடன் வரவேற்ற அறிவு மங்கையே, உமது பக்தியை கண்டு யாம் மெச்சினோம். என்ன வேணும்?
பெருச்சாலியை தந்தீங்கன்னா
ஏய், விளையாட்டு பருவம்.
தென்புலத்து பொன்மொழியாம் தமிழனும் தேவாமத்தை செவிக்கு வார்த்து என்புடன் மகிழ இன்பம் கீதம் பாடி பண்புடன் மலம் வந்து அன்புடன் வரவேற்ற அறிவு மங்கையே, உமது பக்தியை கண்டியா வச்சிரும் என் திருப்புறம் நல்லாசரும் உண்மையும் நான் வாழ்த்துகின்றேனமா. எப்படி என்று தெரியுமா?
இரநூறுவா கொடுத்தாருல, ஞாபகம் இருக்கா?
ஆ சரி, இந்த செஞ்ச செய்முறை வந்து என்னைக்குமே அழியாது.
இல்ல மறந்துட்டீங்களா?
இல்ல மறு செய்முறை செஞ்சாதான் அதை அழிப்போம். ஆஹ் இப்ப அட்வான்ஸ் வாங்கணும்னா அந்த ஊரை மறப்போமா? அந்த மணிக்கு வாங்கின காசுக்கு என்னவோ அதை சரியா செஞ்சிருவோம். ஆமா செஞ்சிருவோம், இல்ல வச்சு செஞ்சிருவோம். ஆமா, குன்றிலிட்ட விளக்கொழியா கோடி கோடி இன்பங்களை பெற்று குமரக்கள் அருள்பெற்று என்று இன்புற்று வாழ்கணும் உங்கள் மனதார வாழ்த்துகிறேனமா. உங்களை பத்தி சகலமும் தெரியும். யாரு நீங்க, எங்க இருந்துங்க வந்தீங்க, ஏன் வந்தீங்க, எப்படி வந்தீங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க, இனி என்ன பண்ண போறீங்க, எங்க போக போறீங்க, எப்படி போக போறீங்கன்ற எல்லா விவரமும் எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்க நாவால சொல்லணும், என்னுடைய செவியால கேட்கணும். அவ ஆசை. உங்க அண்ணனை பார்த்தேன் பேசணுன்ற எண்ணம் வரல, உங்க தோழியை பார்த்தேன் ஆசையே வரல. ஆனா உங்களை பார்த்தவனே தான் என் மனசுல இருக்கிறத பூரா உங்கள்ட்ட சொல்லணும்ன்ற எண்ணம் வந்திருக்கு. கேட்கலாமா?
நல்லா கேளுங்க, உங்களுக்கு எப்படி சோர்வா இருக்காது மாதிரி.
என்ன வாழ்க்கை கேள்வி கேட்கணுமா? கேளுங்க. யாரு முத காசு கொடுத்தா?
இந்தா அந்த அண்ணன்.
அந்த அவர் மச்சினர்
யாருக்கு? அவருக்கா? அவர் மட்டும்தான் பேச போறாரா? தாங்கள் ஈரேழு பதினாலு லோகங்கள் சுற்றி வரக்கூடியவர் தாங்கள். தெரிந்தது தெரியாதது, புரிந்தது புரியாதது, அறிந்தது அறியாதது என்பதை தெரிந்து கொண்டவர் தாங்கள். நடந்தது நடப்பது நடக்க போவது என்ற முக்காலத்தை உணர்ந்தவர் தாங்கள். அப்படிப்பட்ட தாங்கள் என்னிடத்தில் வந்து சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேளுங்க. சின்னவள் சிறியவள், எனக்கு தெரிந்தவரை பதிலை சொல்கின்றேன். தெரியாததை தாங்களிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்கிறேன். கேளுங்க, என்ன கேட்க போறீங்க?
விவரம்.
அதத்தான் என்ன விவரம் கேட்க போறீங்க நான் கேட்டேன்.
பட்டவெளி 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 கண்டது ஒரு மாதேங்கி பாட்டிருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி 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 ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி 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 ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு என்பார் சுவாமி.
ஆக நாடு நல்ல நாடு, வளம் பெறும் நாடு உங்களுடைய நாடு.
தொண்டை நாடு,
தொண்டை நாட்டுக்கு என்ன பெருமை இருக்கு?
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அதே போல எங்களுடைய நாடு தொண்டை நாடு.
ஓ, தொண்டை நாடு.
தொண்டை நாட்டுக்கு பல பெருமைகள்லாம் உண்டு. என பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடி பொடியாழ்வார், திருப்பண ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ஆழ்வார்களிலே திருமழிசை ஆழ்வார்களுக்கு எங்கள் நாட்டிலே பெருமை உண்டு. அது மட்டும் கிடையாது, கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு எங்கள் தொண்டை நாடு அப்படின்போ. அதே போல இந்த இடத்துல முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டுள்ள திணையை காப்பதற்காக நாங்கெல்லாம் காவலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய தடையூர்கள்லாம் வந்தாலும் அந்த தடையெல்லாம் நீக்கி முழுமையாக காவல் காத்துட்டு போனாலே அது என்னுடைய நாட்டிற்கு பெருமை தேடி கொடுக்கிற விஷயம் தானே. இதெல்லாம் கூட என்ன பெருமை வேணும்?
ஓ, அப்படி தொண்டை நாட்டுல இருந்து காவலுக்கு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
காவல் என்ன காவல்?
திணைக்காவல், கருந்தினை, செந்தினை.
என்ன திணை? கருந்தினை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினையும் எங்களுக்கு.
ஏன் செந்தினை? செந்தினையுமே உங்களுக்கு தானா?
கருந்தினை எங்களுக்கு, செந்தினை எங்களுக்கு.
அப்ப திணை யாருக்காக விதைச்சிருக்கீங்க?
முருகனுக்காக.
எது எப்படிங்க விதைச்சிருக்கிறது முருகனுக்காகன்றீங்க, அப்புறம் உங்களுக்காக எப்படி வரும்?
என்னது? உம் அது எங்களுக்காகவும் வரும், முருகனுக்காகவும் வரும். ஏன்னா கருந்தினை வந்து நாங்க சாப்பிடுவோம்.
சரி,
கருந்தினை அப்படிங்கிறது தெய்வத்திற்கு படைக்க கூடாது. கடுந்தினை அப்படிங்கிறது வெப்பமூட்டக்கூடியவை. செந்தினை அப்படிங்கிறது குளிர்ச்சியானவை. ஆக நீங்க கேட்டது என்ன? கருந்தனை எங்களுக்கு, அப்ப செந்தனை யாருக்கு அப்படி நீங்க கேட்டீங்க. செந்தனை எங்களுக்கு அப்படி நான் சொன்னேன். அதற்கு ஒரு கருத்து இருக்கு, காரணமும் இருக்கு. ஆக செந்தனையை கொண்டு போய் முருக பெருமானுக்கு விதைச்சிருக்கோம்.
அபிஷேகம் பண்ணுவீங்க.
கண்டிப்பா
என்ன காரணத்துக்காக முருகபெருமானுக்கு செந்தினையை போய் கொடுக்குறீங்க?
முருகப்பெருமானுடைய மனசூட்டை தணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த செந்தனையை முருகப்பெருமானுக்கு விதைத்து அதை பறவைகள் வந்து எவ்வித சேதாரம் படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அந்த பறவைகளை ஆளோளம் சோ என்ற கானம்பாடி வானம்பாடிகளை கல்லால் அடிக்காமல் எங்களுடைய சொல்லாலே விரட்டி கொண்டிருக்கிறோம்.
அப்போ சூட்டை தணிக்கிறதுக்காக தான் இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
முருகப்பெருமானுடைய மனசூட்டை தணிப்பதற்காக.
அதைத்தான் சொல்ற, சூட்டை தணிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, மனசூட்டை கவனாகப்பட்டது.
கையில என்ன வச்சிருக்கீங்க? கவனம் வச்சு என்ன பண்றீங்க?
பறவைகளை விரட்டுறேன்.
நீங்க பறவையை விரட்டலாமா?
ஏன் விரட்டுறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
நீங்க என்ன சமயத்தை சார்ந்தவங்க?
ஏன் அடிச்சாலோ கல்ல கொண்டு எரிஞ்சாலோ அதற்கு குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தமாகப்பட்டது வர்ற அளவுக்கு அந்த பறவைகளை நாங்க அடிச்சு துரத்தி விரட்டுனாதான் அது தப்பு.
சரி,
ஆளோளும் என்றால் ஓம் என்ற முருகனின் பிரவண பொருள். ஆக அந்த பிரவண பொருளை சொல்லிதான் நாங்க விரட்டுறோம். இது ஒண்ணு தப்பு கிடையாது இல்லையா?
ஆக ஆலோலம் என்ற பிரணவ பொருளை வச்சு இந்த கவனம் வச்சு வெறும் ஓட்டாதான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
வெறும் ஓட்டம் எங்க நாங்க ஓட்டுறோம்? ஆளோளம் சோ அப்படின்னு வானம் பாடி பறவைகளை விரட்டி கொண்டிருக்கிறோம். காணம்பாடி.